ஏற்கனவே ஒரு டிவியை ஸ்டார்ட் பண்ணி தான் மகளையே ஜெயிலில் வச்சிங்க. இப்போ ஒரு கம்பெனி ஸ்டார்ட் பண்ணுறீங்களே, இதையாவது இன்னொருத்தன் பேரில் ஸ்டார்ட் பண்ண வேணாம். அறிவாலய அட்ரஸ் போட்டு சொந்தக்காரன் பேரில் ஸ்டார்ட் பண்ணிடுறேன். அப்புறம் அதை நான் இந்த மாதிரி ஆரம்பிச்சிருக்காங்கன்னு பிரேக் பண்ண உடனே ரிசைன் பண்ணிட்டாங்க. அட்ரஸ் அறிவாலய அட்ரஸ். இப்போ போய் இன்றைக்கி சர்ச்சுன்னு சொன்னோடனே காலையில் போய் பார்த்தா அட்ரஸ் மாறி இருக்கு. அதுக்கு கூட வேறு இடம்லாம் பார்க்க மாட்டீங்களா என்று தொடக்கத்தில் செய்தி வந்தது. அதற்கான பின்னணி என்னவென்றால், இப்போ நம்ம ஆஃபீஸில் இந்த கேமரா இதெல்லாம் இருக்குல்ல, கேமரா அது மூணு லட்ச ரூபா இருக்குமாப்பா, அஞ்சு லட்ச ரூபா ஆறு லட்ச ரூபா கேமரா. இது நம்ம யூடியூப் ஸ்டுடியோ, அது சேட்டலைட் டெலிவிஷன். சேட்டலைட் டெலிவிஷன் எவ்வளோ எக்யூப்மெண்ட் வாங்கணும்? எல்லா எக்யூப்மெண்ட்டும் கேஷ் பர்ச்சேஸ். எப்படி கேஷ் பர்ச்சேஸ் பண்ணுவீங்க? இன்றைக்கி உங்களை பத்து ரூபாய்க்கு கேஷ் பர்ச்சேஸ் பண்ண விட்றாங்களா? ஒரு சேட்டலைட் சேனலுக்கு தேவையான உபகரணங்கள்லாம் கேஷ் பர்ச்சேஸ்னால் எப்படி இருக்கும்? அவ்வளோ கேஷ் இருந்துச்சு.
கேஷ் பர்ச்சேஸ் பண்ணாலும் நீ இது காட்டணும்ல, கணக்கு காட்டணும்ல.
கணக்கு காட்டணும்.
ஜிஎஸ்டி அதிகாரிகள் வந்து சோதனை செய்து எல்லாத்தையும் அக்கௌண்ட் புக் எல்லாத்தையும் தூக்கிட்டு போயிட்டாங்க. ஹார்ட் டிஸ்க் கிடிஸ்க் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போயிட்டாங்க.